அகஸ்தியரே அகஸ்தியரை நினச்சி தான் நான் வந்து இந்த தாமரை பூவை போட்டேன். அப்புறம் வந்து முருகரை நினச்சி இந்த மயில் போட்டது. அதுக்கப்புறம் வந்து அங்கே பொங்கல் காலையிலேயே வச்சாச்சு. அந்த பத்தரை இதுலேருந்துக்குள்ளே நல்ல டைமுக்குள்ளே வச்சாச்சு. இப்போ மறுபடியும் சூரியனுக்கு வந்து இது பண்ணுறதுக்காக அந்த சைடில் ஏற்றி வச்சிருந்த விளக்கையும் அதையும் அது வந்து பிள்ளையார் பிடிச்சி வச்சுருந்தேன். அன்னபூர்ணி படத்தில் கூட அந்த, ஏன்னா நம்மளுடைய ஐதீகம் அது வந்து, அதாவது பிள்ளையார் பிடிச்சி வச்சுட்டு அந்த சாமிக்கு படைக்க வேண்டிய நிவேதனங்களை செஞ்சால் அந்த இது வந்து உப்பு போடாமையே நம்ம எதுவும் டேஸ்ட் பண்ணாமே செஞ்சால் கூட அது நல்லா வரும். அது பிள்ளையார் பார்த்துக்கும். எதானா நம்ம புதுசாக ஒரு பலகாரம் பண்ணணும் போது கூட அந்த பிள்ளையார் பிடிச்சி வச்சுட்டு செஞ்சோம்னா நம்ம டேஸ்ட் பண்ணி பார்க்கலனா கூட அது டேஸ்ட் நல்லா வரும். அந்த மாதிரி தான் இன்றைக்கி நான் வச்ச அந்த உருண்டையாக இருக்கட்டும், வெள்ளை உருண்டை, சூரியனுக்காக வடை, எதுவுமே வந்து நான் டேஸ்ட் பண்ணி பார்க்கல, சும்மா கண்ணளவாக போட்டது தான். அந்த மாதிரி இன்றைக்கி வந்து நான் இதை பண்ணியிருக்கேன். உங்களுக்காக வேணால் நான் வந்து கற்பூரம் மறுபடியும் ஏற்றுறேன். இந்த தாமரைப்பூ வந்து அகஸ்தியர் அகஸ்தியரை நினச்சும் போட்டது. ஏன்னா தமிழுக்கும் நம்மளுக்கு வந்து இந்த தாமரை வந்து ஒரு சின்னமாக இருக்குதுன்றது. மயிலுன்றது வந்து நம்மளுக்கு அந்த மயில் அந்த சேவல் எல்லாத்தையுமே முருகர் எதிரிங்களையே தான் அந்த மாதிரி மயிலாவையும் சேவலாகவும் மாற்றி வச்சுருக்காரு. அந்த சேவலையும் அந்த மயிலையும் நம்ம கும்பிடும்போது கூட நம்மளுக்கு வந்து அந்த முருகனுடைய அருளே கிடைக்கும். நம்மளுடைய எதிரிங்களையும் வந்து நமக்கு அந்த மாதிரி சேவலாவையும் மயிலாகவும் மாற்றி நமக்கே அவங்க சேவகம் செய்கிற மாதிரி கூட பண்ணி கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நம்முடைய ஆப்போசிட் பார்ட்டிங்களை கூட நம்ம வாழ்க்கையில் வளரக்கூடாதுன்னு நினைக்கிறவங்கள கூட சேவலாகவும் மயிலாகவும் மாற்றி நமக்கு வந்து நம்மளுடைய நல்லதுங்களை அவங்கள செய்ய வைக்கிற அந்த ஒரு சக்தி இருக்குதுன்னு சொல்லிட்டு சொல்லலாம். இது இல்லாமல் நான் வந்து அஞ்சு இலை போட்டு, ஏன்னா ஒரு இலை போடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, இருந்தாலும் சூரியனுக்கு மாடியில் ஒரு ஒரு இலை போட்டுட்டு பண்ணிட்டேன். கீழே போயிட்டு நம்ம ஒரு அஞ்சு இலை போட்டு அதில் மறுபடியும் நான் செஞ்ச சூரியனுக்காக செஞ்ச அந்த வெள்ளத்தால் செஞ்ச உருண்டை, அந்த வடை, அந்த இது எல்லாத்தையுமே அங்கேயும் மறுபடியும் வச்சு கற்பூர ஆர்த்தி காட்டு கும்பிடலான்னு சொல்லிட்டு இருக்கிறேன். அகஸ்தியரே ஜெயம், அகஸ்தியரே சத்தியம், அகஸ்தியரே ஆனந்தம். ஸ்ரீ க ஸ்ரீமத் க வேங்கட சுபானந்த சுவாமி போற்றி. அதில் செங்கல் இருக்குது, செங்கல் வச்சு நம்ம பொங்கல் பொங்கியிருக்கோம். அதனால் அவரையும் நம்ம கூப்பிட முடியும். கனகம்பட்டி பழனிசாமி ஐயாவையும் நம்ம கூப்பிட கூப்பிட முடியும். எல்லாரையுமே, எல்லா சித்தர்களையும், பதினெட்டு சித்தர்களையும் நம்ம கூப்பிட்டு நம்ம கூட முருகர், விஷ்ணு, சிவன் எல்லாருமே நம்ம கூட துணை இருந்து நம்மளுடைய வேண்டுதல்கள் எல்லாத்தையுமே இந்த பொங்கல் மாதிரி நம்மளுடைய வாழ்க்கையில் மகிழ்ச்சி பொங்குற மாதிரி நடக்கும், உங்களுக்கும் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் முடிச்சுக்கிறேன்.